ரத்த சம்பந்தமான உறவா இருந்தாலும் நம்மளுடைய பலவீனத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ராமாயணத்துல வரக்கூடிய ராவணன், விபீஷணன் இவங்க தான் வந்து சிறந்த உதாரணம். விபீஷணன் வந்து தர்மத்து பக்கம் நிற்கக்கூடியவர், ராவணன் செஞ்ச தவறை வந்து சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தவர். ஆனா ராவணனுடைய தலைகணத்தினால அதை வந்து அவர் கேட்கல. ராவணனும் மிகச்சிறந்த ஒரு அரசனா தான் இருந்தாரு. ஆனா அவருடைய கெட்ட நேரம், அவருடைய ஆணவத்தினாலையும் சீதை மேல அவர் கொண்ட காமத்தினாலையும் அவர் அழிந்து போனார். அப்படிதான் நமக்கு தெரியும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், அவருடைய பலவீனத்தை தெரிஞ்ச அவருடைய தம்பி விபீஷணன் ராமர்கிட்ட அவர் பலவீனத்தை சொன்னதுக்கு அப்புறம் தான் ராமரால அவரை வந்து அழிக்க முடிஞ்சுது. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராமன் வந்து பாத்தீங்கன்னா லட்சுமணனை கூப்பிட்டு, நீ போய் ராவணன்ட்ட போய் உபதேசம் கேளு, மரணப்படுக்கையில் அவர் கூறுகிற உபதேசம் வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் அனைவருக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. லக்ஷ்மணன் தான் ராமன் கிழிச்ச கோட்டை தாண்டாத ஒரு தம்பியாச்சே, அதனால ராவணன் கிட்ட போய் தன்னுடைய அண்ணன் சொன்னதுனால உபதேசம் கேட்கிறாரு. என் மக்கள் என் நாடுன்னு நான் நேர்மையா ஆட்சி செய்யும் போது எந்த தோல்வியும் என்னை ஏற்படுத்தல. ஆனா நான் என் நாட்டையும் மக்களையும் மறந்தப்ப தோல்வியை வந்து சந்திச்சேன். அது மட்டும் இல்லாம ரத்த சம்பந்தமாகவே இருந்தாலும் நம்மளுடைய பலவீனத்தை மற்றவங்க கிட்ட வந்து சொல்றதுங்கிறது நமக்கே வந்து ஆபத்தாக முடியும். அதனால வந்து ஆணவமும் இல்லாம பலவீனத்தையும் வெளிக்காட்டாம வாழ்றவங்க தான் வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. உங்களுடைய கருத்துக்களையும் comment ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க.